இந்த வருஷம் கோயில் திருவிழாக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் யாராச்சும் கருத்து வச்சிருந்தா இப்பவே சொல்லி அப்புறம் எல்லாம் இது அது நொட்டேன்னு வந்து போட்டு தொலைச்சிருக்காரு இந்த ஊர்ல கூடுதலோ குறைச்சலோ நல்லதோ கெட்டதோ நீ தானப்பா அனுசரிச்சு இழுத்துட்டு போற அதனால நீ ஒரு என்ன முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சம்பவம் தானப்பா சாரி மூலதான் வீட்டுக்கு ஐநூறு ரூபாய் வரி போடுறோம் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வாடம் வேடிக்கை சனிக்கிழமை தீச்சட்டி முளைப்பாரி அம்மன் ஒரு குளம் அன்னைக்கு ராத்திரி வள்ளி தெருமோட நடக்கம் உம் சூப்பர்ப்பா இதாப்பா கரெக்டே வேற என்னப்பா கோயில் போச்சு முடிஞ்சு போச்சு வீட்டுக்கு கிளம்புங்க போ கிளம்பு கிளம்புகா நீங்களா பேசி முடிச்சிட்டாபிடி உட்காருங்க உட்காருங்க என்னப்பா மறுபடியும் ஆமா அவங்களாம் கூப்பிட வேண்டாம்மா நான் கூப்பிடணும் அதான்டா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் கூப்பிட்டாதான் கூட்டத்துல கலந்துக்குவேன்னு டீசண்டா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாரு சங்கம்

முதல்ல கண்ணாடிய கலட்டுங்கடா தாங்க முடியலடா பொறாம டெல்மி பேசினதெல்லாம் கேட்டீங்கல்ல எல்லாம் சரிதானே என்ன சரிதானே வீட்டுக்கு ஐநூறு ரூபாய் வசூல் பண்ணி அதுல முன்னூறு ரூபாய் செலவு பண்ணி இருநூறு ரூபாய் ஆட்டைய போலான்னு பாக்குறீங்க அதுதானே இந்த கூட்டம் நிறுத்து நிறுத்துங்கடா இங்க பாருங்கயா நாங்கள் ஒரு காலத்துல மாப்பிள்ள மாதிரி தப்பிக்கிட்டு தெரிஞ்ச வைங்கற லேட்டா தான் புரிஞ்சது அதெல்லாம் முட்டாள்தனம்னு அண்ணே முடிவை என்ன வேணும் கேளுங்க முடிவை என்ன சொல்றது

வருங்கால இளைஞர்களுக்காக திருவிழா நடத்துங்க நடத்தாம போங்க கரகத்தை தூக்குங்க தூக்காம போங்க ஆனா எங்களுக்கு ஆடலும் பா நிகழ்ச்சி போட்டே ஆகணும் போட்டே ஆகணும் ஆ சரின்னு சொல்லுங்கப்பா திண்டுக்கல் ரீட்டாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு